கேட்கிறாரு. காரணம் என்ன? அந்த நாட்டை ஆளுவதே அந்த மண்ணை சேர்ந்த ஒரு பெருமகன். அதுதான் இங்க சிக்கல். அதுதான் ஐயா கருணாநிதியும் அம்மையார் ஜெயலலிதாவும் இத்தனை வருஷமா ஆண்டிருக்காங்க. அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இப்ப நாங்க தான் மாற்றம்னு சொல்லி நமக்கு நாமே நடக்கிறாரு. இதுல கொடுமை என்ன தெரியுமா? அண்ணன் ஸ்டாலின் அந்த நமக்கு நாமே திட்டத்துல போகும்போது பேசுறாரு, ஜெயலலிதா என்னை போல பேண்ட் சட்டை போடுவாரா, ஜெயலலிதா என்னை போல சைக்கிள் ஓட்டுவாரா? யாரு கேட்கறது? ஸ்டாலின் கேட்கிறாரு. அந்த அம்மா ஜெயலலிதா அம்மா பொசுக்குன்னு திருப்பி ஸ்டாலின் என்ன போல புடவை ஜாக்கெட் கட்டுவாரான்னு கேட்டா பதில் இருக்கிறதா? பதில் இருக்கிறதா? அப்ப இந்த இந்த மண்ணிலே ஒரு முதலமைச்சர் வேட்பாளருக்கு பேண்ட் சட்டை போடுறதெல்லாம் தகுதியாடா? நாங்கெல்லாம் பிறந்ததுல இருந்து பேண்ட் சட்டை தான் போடுறோம். இது என்ன கொடுமை பாருங்க. பிற அன்பு கொண்ட பெருமக்களே, இந்த மண்ணிலே மாற்றமாக எவருமே இருக்க முடியாது. ஐயா கருணாநிதி சொல்றாரு, அம்மையார் ஜெயலலிதாக்கு உடம்பு சரியில்லை, அவங்கள போய் ஓய்வெடுக்க சொல்லுங்கன்னு பேசுறாரு. இவர் ஏதோ கபடியில வர்ற மாதிரி. இவர் கட்டில படுத்து பத்து வருஷம் ஆகி போச்சு, இடுப்பு கட்டிய கட்டதுக்கு பத்து பேர் தேவைப்படுறான். இவர் சொல்றாரு அம்மையார் ஜெயலலிதாவை ஓய்வெடுக்க சொல்லி. நாங்கள் செந்தமிழன் சீமானின் தம்பிகள், நாங்க என்ன சொல்றோம்? ஐயா கருணாநிதி அவர்களும் சரி, அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் சரி, இத்தனை வருஷமா எங்க நாட்டை ஆண்டிட்டீங்க, போதும் போதும். ஐயா கருணாநிதிக்கு ஒரு கும்பிடு, அம்மையார் ஜெயலலிதாவுக்கு ஒரு கும்பிடு, பெரிய கும்பிடு. போங்க, உங்க ரெண்டு பேரும் ஆட்சியிலையும் படிச்சு முடிச்சுட்டு வேலை வெட்டி இல்லாம என்ன மாதிரி வெட்டியா பல பேர் சுத்துறோம். இனி அரசியலை நாங்க பாத்துக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம். ஐயா கருணாநிதி ஐயா, உங்களுக்கு அறிவாலயம் இருக்கு, அறிவாலயம். அந்த அறிவாலயத்துல போய் குப்புறப்படுத்து நீங்க கொள்ளையடிச்ச காசெல்லாம் முன்னாடி போட்டு எண்ணுங்க எண்ணுங்க. எங்க அம்மா ஜெயலலிதா அம்மாக்கு கொடநாடுல பங்களா இருக்கு, போய் ஓய்வெடுங்க ஓய்வெடுங்க. இந்த மண்ணிலே இந்த படித்த பிள்ளைகள் அரசியலை ஒரு புதிய கோணத்திலே புதிய பரிணாமத்திலே முன்னெடுக்கிற பிள்ளைகள் சீமானின் தம்பிகள். இனி இந்த நாட்டை நாங்க பாத்துக்கிறோம். இவன் கேட்கிறான், படிச்சவங்களுக்கு எல்லாம் எதுக்குப்பா அரசியல்னு கேட்கிறான். படிச்சவர்கள் நாங்கெல்லாம் அரசியலுக்கு வராம இருந்தோம். எங்க அண்ணன் கேசிபி எல்லாம் வந்துட்டாரு, கேசிபி எல்லாம் வந்துட்டாரு. இந்த மண்ணிலே இனி மாற்றம் தான், அனைத்து மாற்றம், அடிப்படை மாற்றம் எல்லாமே.